அப்படியே படைத்து விட்ட மனுக்களுக்கு படி அளக்கிறான். சிவபெருமான் ஒருவருக்கும் குறைவில்லாமல் படியிழந்து வரும் வேளையிலே பார்வதி பன்னி செம்பிளை சலங்களுக்கு பாத பணிவிடை செய்கிறாள்.
வேலையிலே ஆஹா ஆ ஜனங்கள் கோரி செய்கிறாள்.
செய்கிறான்.
எப்படி அழைக்கிறாள் தெரியுமா?
ஆ
சாட்சாதி சிவபெருமானே, ஐயாவே சிவனாரே, ஐயாவே சிவனாரே, ஐயாவே சிவனாரே, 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 யாருக்கெல்லாம் படியளந்தேன் படியளந்தேன்,
சிவனாரே சிவனாரே
யாருக்கெல்லாம் படியளந்தேன் படியளந்தேன் படியளந்தேன், ஐயாவே சிவனாரே சிவன்.
சிவனாரே
ஒருவருக்கும் குறைவில்லாமல் அழகாக படியிழந்தேன்னு பார்வதி. அப்பதான் சிவபெருமான் கேட்கிறார். அழகாக இல்லத்துக்கு அழைத்து பாலும் பழமும் தேனும் தினமாவும் பிசைந்து
ஆ பிசைந்து
அழகா பிசைந்து சிவபெருமானுக்கு கொடுக்கும் வேளையிலே அப்பதான் சிவபெருமான் கேட்கிறார், அடியே பெண்ணே பார்வதி உமையவளே, ஒரு நாள் இல்லாத தினமதில் இன்னைக்கு என்னமா இவ்வளவு ஒரு வருஷனமாயா இருக்கு?
ஆ பிசைந்து ஆ வேலை. சரி. ஏ பார்வதி, ஆ இவ்வளவு ஒரு பணிவிடையா இருக்கு.
அப்பதான் பார்வதி கேட்கிறார், ஆண்டவா, நீங்கள் ஆதித்தனை உதிக்கும் முன்னால் படைத்து விட்ட மனுக்களுக்கு படி இழக்க போறீர்கள் அல்லவா?
சரி. ஆ சரி. ஆமா போயிருந்தீங்க.
எடுத்து விட்டு மனுக்களுக்கு இடையிழக்க போறீர்கள் அல்லவா?
ஆ போயிருந்தீங்க போயிருந்தீங்க.
அந்த புதுமையை நான் காண வேண்டும்.
நான் பார்க்க வேணும்.
நானும் நாளை தினத்தில் உங்களோட வருகிறேன் என்று.
நானும் வருவேன்.
அப்ப பார்வதி சொன்ன உடனே சிவபெருமான் சொல்லுகிறார், அடிய பெண்ணு, சக்தியும் சிவனும் சேர்ந்ததான் அந்த ஆதிவெளி கைலாசம்.
சரி. ஏய் ஆமா உலகம் அல்லவா?
ஒண்ணுல சக்தி இருக்கணும், இல்லைன்னா நம்ம இருவர் இல்லைன்னா
சரி. சிவன் இருக்கணும். ஆ இருளாகிவிடும்.
சந்திரன் இல்லாத இடத்துல சூரியன் இருக்கணும், சூரியன் இல்லாத இடத்துல ஒரு இரவுன்னு சொன்னா ஒரு மேடுன்னா ஒரு பள்ளம் இருக்கணும்ல, வீடுன்னா கரண்ட் இருக்கணும், இருட்டா இருக்கும்ல.
ஆமா. சந்திரன் இருக்கணும். ஒரு பகல் இருக்கணும். ஆ ஆமா. ஆமா கரண்ட் இல்லைன்னா இருட்டா கிடக்கும் வீடு. ஆமா.
அதனாலே நான் சொல்வது கேளம்மா என்று சொல்லும் வேளையிலே பார்வதியானவள் நாளை திணை கொண்டு கொடுத்து கொடுத்தவனை பார்க்கிறார்.
சரி. ஆ ஆ கொடுக்கின்றாளா? சரி.
ஆண்டவனை சோதனை செய்யணும் அல்லவா?
ஆ சோதனை செஞ்சே தீரணும்.
அன்னைக்கு மட்டும் பார்வதி சோதனை செய்யலன்னு வையா, இன்னைக்கு இந்த ஊர்ல இந்த சுடலை வந்திருப்பாரா?
சரி. ஆ வந்திருக்க மாட்டார்களா?
சுடலை யாருன்னே தெரியாது.
ஆமா. நம்மளும்
எட்டோடு எட்டு நாளா எப்படி இருக்கிற? நீட்டினக்கால் மடக்கேலையே, நீட்டினக்கால் மடக்கேலையே, அவங்க கூந்தல் முடியலையே, ஏனென்று கேட்கலையே, ஏனென்று தான் கேட்கலையே, வந்தனங்கள் செய்யலையே,
மடக்கையிலேயே கேளையே முடியலையே கேட்கலையே கேட்கலையே என்ன
ஏனென்று கேட்கலையே.
உழைக்கலையே.
பிரம்மலோக தலமது விட்டு விஸ்வலோகம் ஏகிவாரா ஆண்டவனை சோதிக்கவே இந்த கண்ணந்தங்க பார்வதியா ஓட்டமும் பெரு நடையா அந்த கைலாச விட்டு இறங்கி கடந்து கோடி மலையும் விட்டு ஏத்து மலை இறக்கு மலை நல்ல சிவன் வாழும் மலை
தளபதியில ஏகிவாரா சோதிக்க வேண்டிய பார்வதியா பெருநடையா விட்டல்லோ மலையை விட்டு எட்டு மலை இறக்கும் மலை நல்ல ஜீவன் வாழும் மலை
சாஞ்ச மலை சரஞ்ச மலை பங்குனித்தார் ஓடும் மலை
சாஞ்ச மலை சரிந்த மலை திருத்தன் வாழும் மலை
ஏழ சாஞ்ச மலை
சரிந்த மலையே
பங்குனித்தார்.
ஓடு மலையே.
சிவபெருமானை சோதனை செய்கிறார்.
ஆமா.
எப்படி செய்கிறார் தெரியுமா?
ஆ எப்படி எப்படியா
காஞ்சிபுரம் கம்பு கட்டி, காஞ்சிபுரம் கம்பு கட்டி, கட்டி செம்மல் உண்டு செய்து ஏழு வெள்ள வர்ணம் பூசி திருக்கராணி ஓட்டு போட்டு சிமிழ் கூடு தான் கடந்து ஏழு நல்ல வர்ணம் பூசி ஏழு நல்ல வர்ணம் பூசி பார்வதி தான் கேட்ட போது
நல்ல வர்ணம் பூசு, ஏழு நல்ல வர்ணம் பூசு
ஐயா அப்படி நல்லதென்று அது மட்டும் சம்மதித்து கோலகிரி பார்வதியா விஸ்வலோகமானத்தில் அழகுடனை கேட்ட போது அப்படியே நல்லதென்று அம்மா அம்மா பார்வதியே, அம்மா அம்மா பார்வதியே, ஆதிபர சக்தியவே அந்த வார்த்தை காதில் கேட்டு ஆட்டு என்று சம்மதித்து பார்வதியோட வார்த்தையை தட்டுவானா?
ஆ தட்ட முடியாதுல்ல.
அழகாக காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டி சுமல் உண்டு பண்ணி ஏழு வரணம் பூசி திருக்கிராணி போட்டு போட்டு சிமிழ் கூட்டை கொண்டு கொடுக்கும் வேலையிலே அப்பதான் பார்வதி சொல்லுகிறார், என் மகனே விஸ்வகர்மா, உன் இடத்திலே சிமிழ் கூடு கேட்டேன்.
சரி. ஆ உண்டு பண்ணி ஆ சரி. ஆ சரி. ஏ விஸ்வகர்மா, சரி. ஆமா.
இந்த சிமிழ் கூட்டிலே சிங்கத்தை தான் பிடிச்சி அடைக்க முடியுமா?
ஆ ஆ முடியுமா?
ஒரு யானையை பிடிச்சி அடைக்க முடியுமா?
ஆ முடியும் முடியுமா?
இல்லை இவனை சக்கோ குட்டையை தான் பிடிச்சி அடைக்க முடியுமா?
ஆ முடியாதுல்லவா?
முடியாது அல்லவா?
ஆமா.
அப்பதான் பார்க்கிறார், ஏம்மா நீங்க சிம்மல் கூடு கேட்டீங்க, சிம்மல் கூடு தந்தாச்சு.
சரி. ஆ ஆ சரி. ஆமா,
இனிமே நீங்க அதுல எதை பிடிச்சி அடைக்கீங்களோ அது உங்க விருப்பம்.
அது ஏதாவது பிடிச்சி அடைங்க.
அப்பதான் பாக்குறா, யார் வருகிறார் தெரியுமா?
சரி. யார் யார் ஐயா?
கூனியும் மடத்தாட்சியும்
ஆ ரெண்டு பேர் இருவேரும் வருகிறார்கள்.
இருவர் வருகின்ற வேளையிலே ஒரு ஆண் அரும்பும் ஒரு பெண்ணரும்பை தான் பிடித்து எக்குக்குள்ளை சிம்முக்குள்ளை சொருகி என பகவான சோதனை செய்யணுமில்ல.
ஆ சரி சரி. ஆ பிடித்து ஆ சரி. ஆமா.
பகவான சோதனை செய்ய எட்டோடு எட்டு நாளா எட்டோடு எட்டு நாளா கோலகிரி பார்வதியா சிமல் கூடை தான் எடுத்து எக்குக்குள்ள சொருவி கொண்டு எக்குக்குள்ள சொருவி கொண்டு மௌனமாக இருப்பாரா?
பார்வதியா நான் எடுத்து சொருவி கொண்டு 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 தடவி கொண்டு மௌனமாக இருப்பாள்.
ஏ எட்டோடு எட்டு நாள் மௌனமாக இருக்கிறார்.
சரி.
எதுக்காக இருக்கிறார்?
ஆ
இந்த பார்வதி பெண்ணானவள் மௌனமாக இருக்கிறார்.
ஆ இருக்கின்றாளவா?
ஏன் என்று கேட்டாளா?
ஆ கேட்கவில்லை.
எடுத்து மொழி உரைத்தாளா?
ஆ உரைக்கவில்லை.
மௌனமாக இருக்கிறார்.
ஆ இருக்கிறார் அல்லவா?
தினந்தோறும் பகவான் வந்தவுடன் என்ன செய்வாள்?
ஆ என்ன என்னையா?
பாத பணிவிடை செய்வாய் அல்லவா?
ஆ
இந்த பார்வதி இன்னைக்கு எப்படி இருக்கிறாள்?
சரி. ஆ
மௌனமாக இருப்பாளா?
ஆளா
மௌனமாக இருப்பாளா?
இருப்பாளா
மங்கையான பார்வதியே
பார்வதியா
ஏனண்டு தான் கேட்கலை கேட்கலை எடுத்து மொழியும் உரைக்கலையே கேட்கலையே.
வார்த்தை உரைக்கலையே.
அவ வாவண்டு தான் சொல்ல வாவண்டு தான் சொல்லலையே. அவள் வாவென்று சொல்லலை, வந்தனங்கள் செய்யவில்லை, ஏன் என்று கேட்கவில்லை, எழுத்து மொழி உரைக்கவில்லை, மௌனமாக இருக்கிறார்.
ஆமா சரி.
அப்பதான் பார்வதி இடத்திலே சிவபெருமான் கேட்கிறார், அடியே பெண்ணே கோலவிழி பார்வதி, கண்ணந்தங்கை பார்வதியே, ஒரு நாள் இப்படி மௌனமாக இருக்க மாட்டாயே, இன்னைக்கு ஏமா உனக்கு இந்த மௌனம் என்று கேட்டவுடனே அப்பதான் ஆண்டவா பகவானே சிவனாரே, நீங்கள் படியளக்கும் தருணத்திலே நாளை திணைகளை கொண்டு நாட்டு மக்களுக்கு படியளக்க சென்றீர்கள் அல்லவா?
ஆ கேட்கின்றார். ஏ பார்வதியானவளே, ஆ ஏனம்மா இன்னைக்கு மௌனமா இருக்கிறாய்? ஆ எதற்கு எதற்கு? சரி. ஆ ஆமா.
அந்த நேரத்தில் என்னோட இடத்துல இரண்டு உயிரானது அரும் பட்டினியாக வந்தது.
சரி. ஓஹோ.
அதுக்கு நான் அடைக்கலம் கொடுத்து வைத்திருக்கிறேன்.
சரி.
அதுக்கு நீங்கள் படி அளந்தீர்களா இல்லையா என்று உங்களை சோதனை செய்கிறேன் என்று சொல்லும் வேளையில அப்பதான் சிவபெருமான் சொல்லுகிறார், அடியே பெண்ணே, நான் சோதனை செய்வதில் சாதனை செய்தவன், என்ன நீ சோதனை செய்யலாமா?
ஆ வேலையில். சரி. ஏ பெண்ணே, ஆமா. ஆ என்னையே சோதனை செய்தீங்க.
என்னோட படியளப்பை நீ சோதனை செய்யலாமா?
ஆ செய்யலாம் அம்மா.
எங்க உன் உயிரை காமி என்று சொல்லும் வேளையிலே அவ எக்குக்குள்ள சொருவி வைத்த சித்தரும்பை தான் எடுத்து பூமியில விட்டுமானா திணையரிசி கவி கொண்டு ஏற சுத்தி சுத்தி வந்திடுமா, எப்ப சுத்தி சுத்தி வந்திடுமா, அயன சூழ வட்டம் போட்டிடுமா,
ஆ வேலைகள் கவி கொண்டு சுத்தி சுத்தி வந்திடுமோ, சுத்தி சுத்தி வந்திடுமோ.
ஏற சூழ வட்டம் போட்டிடுமா. நாலு திணைகளை கொண்டு அழகாக இரண்டு திணையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருது.
சரி.
சூழ வட்டம் போடுறான்.
ஆமா.
ஒரு வேளையில் ஆண்டவா சிவனாரே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் உங்களை நான் சோதனை செய்து விட்டேன்.
ஏ சிவபெருமானே, சரி, தெரியாமலும் ஆ செய்துகிட்டேன் நானும்.
பகவானோட முகத்தை பார்ப்பாளா?
ஆமா
ஏன்னா தப்பு செஞ்சிருக்கா பார்வதி.
ஆமா, தப்பு செஞ்சுட்டா.
அந்த காலத்தில் உள்ள பெண்களே தப்பு பண்ணி இருக்கிறா.
சரி.
இப்போ உள்ள பெண்களுக்கு சொல்லையா வேணும்?
ஆ சொல்லையா வேணும்?
சொல்லே வேண்டாம் அல்லவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். சரி.
அறனறியாத மாயமில்லை.
ஆ மாயமில்லை.
சிவனுக்குள்ள
சரி.
சிவனறியாத மாயமில்லை.
மாயமே கிடையாது.
என்னை சோதனை செய்த காரணத்தினாலே உனக்கு மூணு சாபத்தை கொடுக்கிறேன்.
சரி. மூன்று சாபம்.
எப்படிப்பட்ட சாபம் தெரியுமா?
ஆ எப்படி?
இந்த மண் உலகிலே மாண்டு மாண்டு பிறப்பாய், மண் உலகிலே மண்டு செய்வாய் என்று சொல்லும் வேளையில செத்து செத்து பிறப்பாய் சிவலோகம் சேருவாய் என்று சொல்லும் வேளையிலே முதலாவது பிறவி எங்க தெரியுமா?
சரி. சரி. வேலையில் ஆ சேருவாயம்மா. சரி. எங்க எங்க?
அந்த தாருகாவல்லி வனமத்திலே தக்கனோட கோட்டையிலே தாச்சாதி பெண்ணாக நீ பிறந்து உன்னால தக்கன் கோட்டை அழியணும்.
ஒன்னால் தற்கொலை கோட்டையே அழியணும்மா.
இரண்டாவது பிறவி இது கலி உலகம்.
சரி. கலி உலகம் அல்லவா?
இந்த கலி உலகத்திலே இதோ இருக்கிறா ஒரு அட்டகாளி.
சரி. ஆ, அட்ட காளிகள்.
இந்த ஓட மரச்சான் துலுக்கப்பட்டி என்று சொல்வார்கள் அல்லவா?
ஆமா.
அழகாக வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டிருக்கிறாள் அல்லவா? ஊருக்கு மத்தியிலே நாடார் சமுதாயத்திலே ஆளடிமை பிடித்துக் கொண்டு என் வண்டிக்கார பைரவன், சேட்டக்கார சாமுண்டி, மாறி மாறி பிறந்த சந்தனமாரி, சடமாரி, அக்கினி மாறி, பூமாரி, காந்தாரி, கனகதுர்க்கையோடு இதோ இருக்கு பார், வடக்கு முகத்தில் இருக்கிறான் பார் மாயாண்டி சிவசுடலை.
சரி. ஆ, சாமுண்டி, ஆ சரி. ஆ, சிவசுடலை.
ஒத்தடி மாயாண்டி.
ஆமா.
சாதாரண மாடனா?
ஆ
சினப்பக்கட்டு மாடன் அல்லவா?
ஆ, இளவட்ட மாடனவா?
இப்படியாக நீ பிறக்க வேண்டும் என்று சொல்ல வேளையில அட்ட காலியாக பிறக்கணும்.
சரி. ஆமா.
மூணாவது பிறவி எங்க தெரியுமா?
எங்க எங்க?
மூர்த்தி தில்ல வனமதியிலே, வேதிய மையானத்திலே, கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வன பேச்சியாக நீ வந்து பிறக்கணும்.
சரி. சரி. ஆ, நீயே பிறக்கணும்.
பிறக்கணும் என்று சொல்லும் வேளையிலே எப்படி சாபத்தை கொடுத்த மாத்திரத்திலே இலவசமாக சொல்லுகிறாள் தெரியுமா பார்வதி?
சரி. ஆ ஆ பகவானே, சரி.
ஆண்டவா பகவானே, மூணு சாபம் கொடுத்தீங்க.